கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 32வது வசனம், கடுகு விதையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு உவமை, பரலோக ராஜ்யத்து குறித்தான காரியம். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். அன்பானவர்களே, கடுகு விதை மிக மிக சின்ன விதையாக இருக்கிறது. அது வளர்ச்சி அடையும் போது பெரிய மரமாக மாறுகிறது. அந்த கிளைகளிலே பறவைகள் வந்து தங்குகிற அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கிறதாம். ஆனால் விதையோ மிக மிக சிறிய விதைதான். பரலோக ராஜ்யத்தை அதற்கு ஆண்டவர் ஒப்பனையாக சொல்லுகிறார். அதே போல ஆண்டவர் சொல்லுகிற இன்னொரு விஷயம், விசுவாசத்தை குறித்தும் இப்படி சொல்கிறார். கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் போதும்னு. அது மலையை பார்த்து நீங்க பேசினா அந்த மலை சமுத்திரத்தில் போய் விழுகும். ஆம், சந்தேகப்படாமல் அந்த கொஞ்சம் விசுவாசத்தை வைத்து பேசும்போது இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் விசுவாசம் இல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முடியாது. ஆகவே நமக்கு அடிப்படை தேவை விசுவாசம். அந்த விசுவாசம் நாம் அடிக்கடி சொல்றோம், எனக்கு விசுவாசமே இல்லைன்னு. இல்லை, இருக்கின்ற பலத்தோட போ என்று ஆண்டவர் சொல்லுகிறார் கிதியோனை பார்த்து. ஆம், உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குது. அந்த விசுவாசம் இருந்ததுனால தான் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. அப்போது உங்களுக்குள்ள இருக்குது விசுவாசம். அந்த விசுவாசத்தை நீங்கள் கடுகளவான அந்த விசுவாசத்தை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். ஆகவே என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, விசுவாசம் இல்லை என்று எதிர்மறையாக பேசாதீர்கள். உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசம் உலகத்தையே ஜெயிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வல்லமை தான் அந்த கொஞ்ச விசுவாசத்துக்குள்ள இருக்கிறது. சின்ன கடுகு விதை எப்படி மிகப்பெரிய மரமாக மாறி பறவைகளுக்கே அது பெரிய கூட்டை கட்டுவதற்கு இடம் கொடுக்கிறதே, அதே போலதான் உங்கள் விசுவாசம் மிகப்பெரிய காரியத்தை சாதிக்க போதுமானதாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை குறித்தும் அவருடைய நாமத்தை குறித்தும் அவருடைய வல்லமையை குறித்தும் நீங்க கொஞ்சம் விசுவாசம் வச்சு பாருங்களேன், அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களால் காண முடியும். ஆகவே ஆண்டவருடைய நாமத்தை குறித்தோ அவருடைய வல்லமை குறித்தோ வார்த்தை குறித்தோ கொஞ்சம் கூட சந்தேகமே படாம ஆண்டவருடைய அந்த நாமத்தை குறித்து விசுவாசத்தோடு பேசுங்கள். விசுவாச பார்வை பாருங்கள். விசுவாச முயற்சி தான் மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்யும். விசுவாச நடை நடந்து பாருங்க, அற்புதங்கள் நடக்கும், நோய்கள் விலகும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்த காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். காரியங்கள் கைகூடி வரும். நாம் ரட்சிக்கப்பட்டதே விசுவாசத்தினால தான். ஆகவே நமக்குள்ளே இருக்கிற விசுவாசமே மிகப்பெரிய காரியத்தை செய்யும். கலங்காதீர்கள். உங்களுக்கு முன்னால் இருக்கிற எந்த பிரச்சனைகளையும் உங்களால் வெல்ல முடியும், உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை வைத்து. ஆகவே எழும்புங்கள், விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை சொல்லுங்கள். அந்த எதிராக இருக்கிற பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போவதை உங்கள் கண்கள் காணும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலே வாழ்த்துகிறேன், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவருக்குள்ளையும் நீர் கொடுத்த விசுவாச அளவுக்காக நன்றியப்பா. அந்த கொஞ்ச விசுவாசமே மிகப்பெரிய காரியத்தை சாதிக்கும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குள்ளேயும் அந்த விசுவாசத்தை பரீட்சைக்கு கொண்டு வரட்டும். அந்த விசுவாச நடை நடக்கட்டும். விசுவாசத்தை வாழ்க்கையில காட்டட்டும். வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.